உங்களை பற்றி நினைப்பதையெல்லாம் வெளிப்படையாக சொல்லிவிட வேண்டுமென்றால் நீங்கள் அவரின் எதிரியாகத்தான் இருக்க வேண்டும். மனதில் நினைப்பதையெல்லாம் வெளிப்படையாக சொல்லும்போது சில இடங்களில் பிரச்சனைகள் முடிவுக்கு வருகிறது, சில இடங்களில் பிரச்சனைகள் அங்குதான் ஆரம்பமாகிறது. தேவைகள் இருக்கும் வரைதான் நீ தேடப்படுவாய். அவர்களின் தேவைகள் உன்னிடம் நடக்காது என்றால் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் நீ பாரபட்சமின்றி தூக்கி எறியப்படுவாய். சிலரிடம் கொண்ட நம்பிக்கை தோற்று போகும்போதுதான் அவர்கள் மீதான அன்பும் குறைய ஆரம்பிக்கிறது. சில உறவுகள் தருவது பாசம், சில உறவுகள் தருவது பாடம். பாசம் கிடைக்கிறது என்றால் பெற்றுக்கொள்ளுங்கள், பாடம் கிடைக்கிறது என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நம்பிக்கை குறையும் போதெல்லாம் உங்களின் எதிரிகள் துரோகிகளையும் நினைத்து கொள்ளுங்கள். தானாகவே நம்பிக்கை பிறக்கும். ஒருவரை கேட்டால் கொடுங்கள். பணமோ அல்லது பாசமோ இலவசமாக கொடுக்கப்படும் போது அது நிச்சயம் ஒரு நாள் உதாசீனம் செய்யப்படும் என்பதை நினைவில் வையுங்கள். அழுத்தமான வார்த்தைகளை கூட மென்மையான காகிதங்கள் தாங்கிக் கொள்கிறது. அதை வாசிக்கும் நம் இதயம் மட்டும் தேய்ந்து விடுகிறது. பிறரை கெடுக்க வேண்டும், பிறரை தாழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் வாழ்வில் ஒருபோதும் வெற்றி பெறவே முடியாது. ஒருவரின் மனம் தூய்மையாக இல்லை என்றால் இடம் பணம் இருந்தாலும் சரி, பலம் இருந்தாலும் சரி, அது அவனுக்கு ஒரு பயனும் தராது என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் ஒரு சிலரால் நீ அடைந்த துன்பங்கள் வெகு விரைவிலேயே யாரோ ஒருவரால் அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்கப்படும் என்பதை நினைவில் வை. உங்களின் மரணத்திற்கு பிறகு உங்களை எத்தனை வேகமாக மறப்பார்கள் என்பதை அறிந்தால் வாழ்க்கையில் நீங்கள் இத்தனை வேகமாய் யாருக்காகவும் ஓடிக்கொண்டிருக்க மாட்டீர்கள். தனித்து இருப்பவர்களை எப்போதும் அலட்சியம் செய்யாதீர்கள். அவர்களை ஆண்டவன்தான் சொந்த பாதுகாவலில் காத்து நிற்கிறான். மனிதர்களால் கைவிடப்பட்டவர்களுக்கு படைத்தவனே துணை நிற்க தயாராகி விடுவான் என்பதை மறந்து விடாதீர்கள். எந்த சூழலிலும் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசிக்காதீர்கள். மற்றவர்களின் எண்ணங்கள் ஒருபோதும் உங்களை வீழ்த்தப் போவதில்லை. காரணம், உங்கள் மன வலிமைக்கு பலம் அதிகம். ஊர் ஆயிரம் சொல்லும், நீ வாழ்ந்தாலும் உன்னை குறை சொல்லும், நீ வீழ்ந்தாலும் உன்னை குறை சொல்லும். ஊர்வாயை மூட இரண்டு கைகள் போதும், ஆனால் நம் காதுகளை மூடிக்கொள்ள இரண்டு கைகள் போதும். எதை செய்ய வேண்டும் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். நிராகரிப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சிலரின் நிராகரிப்புகள் தான் நம்மை தகுதியான இடத்திற்கு அழைத்து செல்கிறது. உங்கள் பாதையில் எத்தனை தடைகள் குறுக்கிட்டாலும் உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால் நீங்கள் வெற்றியடைவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. வித்தியாசமாக இருக்க ஒருபோதும் வெட்கப்படாதீர்கள். மாறுபட்ட எண்ணங்கள் தான் வாழ்க்கையில் மாற்றத்தின் முதல் ஆரம்பம் என்பதை உணருங்கள். கடைசி வரை உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. ஏனென்றால் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். செயலுக்கு முன்பே விளைவுகளைப் பற்றி எண்ணி அஞ்சுகின்ற கோழைகளுக்கு வெற்றி என்பது வெகு தூரம்தான்.
எல்லாம் இழந்தாலும் கலங்காதே, வெறுமையான பாத்திரம்தான் நிரப்பப்படும். இன்றைய உங்களுடைய திறமைகளின் மட்டத்திற்கு உங்கள் இலக்குகளை குறைத்து கொள்ளாதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் திறமைகளை உங்கள் இலக்குகளின் உயரத்திற்கு வளர்த்து கொள்ளுங்கள். நீ சந்திக்கும் பிரச்சனைகளை துணிவுடன் எதிர்த்து நில். உன் பிரச்சனைகள் உன்னை தோற்கடிக்க ஒருபோதும் அனுமதிக்காதே. நல்ல யோசனைகள் தோன்றும் போது உடனே செய்துவிடுங்கள். ஏனெனில் காலம் உங்களுக்காக காத்திருப்பதில்லை. நல்லவனாக வாழ வேண்டும் தான், ஆனால் பல இடங்களில் வல்லவனாகவும் இருக்க வேண்டும். இல்லையென்றால் உன்னை ஏறி மிதித்து சென்றுவிடும் இந்த உலகம். எந்த இடத்தில் வசதியாக உணர்கிறீர்களோ அந்த இடத்திலிருந்து விலகி சென்று புதியவற்றை தேடத் தொடங்குங்கள். அதுவே உங்களை வெற்றியாளராக மாற்றும். நேற்று நடந்ததை கடந்து செல்லுங்கள். இன்று நடந்ததை கற்றுக்கொள்ளுங்கள். நாளை நடப்பதை எதிர்கொள்ளுங்கள். 1000 பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் எந்த சூழ்நிலையிலும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. உன் தோல்வியின் ஆரம்பமே அதுதான். இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். என்னால் முடியாது என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். ஏனெனில் நீங்கள் எல்லையற்ற சக்திகளை பெற்றவர்கள். உங்களால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை முதலில் நீங்கள் நம்புங்கள். உன்னால் செய்ய முடியும் என்று நம்பு. உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளையும் கண்டறியும். இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். என்னால் முடியாது என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். ஏனெனில் நீங்கள் எல்லையற்ற சக்திகளை பெற்றவர்கள். உங்களால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை முதலில் நீங்கள் நம்புங்கள். நீங்கள் தவறு செய்யவில்லை என்றால் கோபப்பட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் தவறு செய்திருந்தால் உங்களுக்கு கோபப்படுவதற்கான அருகதையே இல்லை. பிறர் செய்யும் தவறுகளுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனைதான் கோபம். நெருப்பு முதலில் தனக்கு இடம் தந்த விறகை எரித்த பிறகுதான் மற்ற பொருட்களை எரிக்கும். அதை போல்தான் கோபமும். முதலில் அதற்கு இடம் தந்த உங்கள் மனதை எரித்த பிறகுதான் பிறரை துன்புறுத்தும். உள்ளே அடக்கி வைத்த உணர்வுகள் வன்மத்துடன் வெளியேறும் உச்சகட்டம்தான் கோபம். எல்லா சூழ்நிலைகளுக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று அமைதி. எந்த சூழ்நிலைக்கும் பொருந்தாத ஒன்றுதான் கோபம். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபமில்லை. பொறுமையாக இருக்கத்தான் அதிக தைரியம் வேண்டும். மற்றபடி கோபம் கொள்வது நாய்களுக்கு கூட எளிதாக வரும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். காட்டப்படும் இடத்தை விட இருக்கும் இடத்தையே அதிகம் பாதிக்கும் கோபம். உண்மையில் உங்கள் கோபத்தினால் அதிகம் பாதிக்கப்படுவது உங்கள் எதிராளி அல்ல, நீங்கள்தான் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். நல்லவர்கள் பயன்படுத்தாத முட்டாள்களின் ஆயுதம்தான் கோபம். உங்களின் கோபம் உங்கள் அறிவையும் உங்கள் உடலையும் உங்களின் நடத்தையும் தான் அதிகம் பாதிக்கிறது. உண்மையானவர்களும் நேர்மையானவர்களும் தான் அதிகம் கோபப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் தன்னிடமுள்ள உண்மை, தூய்மை, அடக்கம், நற்பண்புகள் அனைத்தும் ஒரு மனிதன் அவனது கோபத்தினால் இழந்து விடுகிறான் என்பதுதான் உண்மை.
உங்களுக்கு அன்பானவர்களை காயப்படுத்தும்படி எதையும் பேசி விடாதீர்கள். கோபத்தில் நீங்கள் கொட்டும் ஒவ்வொரு வார்த்தைகளும் முள்ளாக மாறி அவர்களை குத்தி கிழித்துவிடும். கோபத்தில் உங்கள் அன்பானவர்களையும் கோபம் தணிந்த பிறகு உங்களையும் அது காயப்படுத்தி கொண்டே தான் இருக்கும். கோபம் என்பது சிலருக்கு பிறவி குணம், சிலருக்கு அது பிறக்கும் குணம். கோபம் கொண்ட மனிதன் உண்மை, தூய்மை, அடக்கம் ஆகியவற்றை இழந்து விடுகிறான். மற்றவர்கள் உங்களை கோபப்படுத்தும் அளவுக்கு நீங்கள் அவ்வளவு பலவீனமானவர்கள் இல்லை என்பதை அடிக்கடி உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். குழந்தைகள் மீது, உங்களை விட வலிமையில் குறைந்தவர்கள் மீதும் கோபம் கொள்ளாதீர்கள். அதைவிட கோழைத்தனம் வேறு எதுவும் இல்லை. கோபத்தால் ஒன்றும் சாதிக்க முடியாது என்பதை முதலில் உணருங்கள். உங்களின் கோபம் உங்களை சுற்றி எப்போதும் ஒரு எதிர்மறையான அதிர்வுகளையே உண்டாக்குகிறது. எந்த ஒரு நல்ல சூழ்நிலையையும் எதிர்மறையாக மாற்றிவிடக்கூடிய வல்லமை கோபத்திற்கு மட்டுமே உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் நம்மீது கோபப்படும் போது கோபத்தையும் கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். நாம் மனம் விரும்பும் ஒருவர் நம்மிடம் காட்டும் கோபம் நம்மீது அவர்களுக்கு இருக்கும் அதிக அன்பின் மறைமுக வெளிப்பாடாக கூட இருக்கலாம். விலகி செல்லும் மனிதர்களை விட்டு விடுங்கள். சிலருக்கு வைரங்களை விட கண்ணாடி கற்களே பளபளப்பாக தெரியும். எதை வேண்டுமானாலும் விட்டுக்கொடு, ஆனால் அது யாருக்காக என்பதில் கவனமாக இரு. துரோகங்கள் நமக்கு கற்றுக் கொடுப்பவை ஒன்றே ஒன்றுதான், நாமும் கொஞ்சம் சுயநலமாக இருந்திருக்கலாம் என்பதே அது. நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னிப்பு கேள், சூழ்நிலையை சரி செய்வதற்காக. ஆனால் உன் மன்னிப்பு மறுக்கப்படுமென்றால் திமிராகவே இருந்துவிடு. உன் அருமை புரியாத இடத்தில் இறங்கி போவது மிக பெரிய தவறு. சில நேரங்களில் ஒவ்வொருவருக்கும் ஒரு முட்டாளின் உதவி தேவைப்படுகிறது, மற்றவர்களிடம் தன்னை அறிவாளியாய் காட்டிக்கொள்வதற்கு. நீங்கள் யாருக்காவது முட்டாளாக உதவி செய்து கொண்டிருக்கிறீர்களா என்று ஆராய்ந்து பாருங்கள். தன்னை உயர்ந்தவனாகவும் மற்றவர்களை தாழ்ந்தவனாகவும் நினைக்காதே. ஒரு மனநோயாளி என்பதை புரிந்து கொள். உங்களை பற்றி உங்களிடம் உயர்வான எண்ணம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, யாரையும் கீழ்த்தரமாக மட்டும் நினைக்காதீர்கள். உன்னை யாருமே தேடவில்லை என்றால் சந்தோஷப்பட்டுக்கொள். அவர்கள் சுயநலத்திற்காக உன்னை யாரும் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதால். கம்பீரம் என்பது உண்மைக்கே உரித்தானது. அதை பொய்களிடம் எதிர்பார்க்காதே. ஆணவத்தை கைவிடுங்கள், பணிவை கடைபிடியுங்கள். ஆணவம் நிமிர்ந்து நின்று அடிவாங்கும், ஞானம் பணிந்து நின்று வெற்றி பெறும். கோபத்தில் நீங்கள் உதிர்க்கின்ற கொடிய வார்த்தைகளின் விளைவுகள் ஆவியே போனாலும் உங்களை விடாமல் துரத்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.